கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். நம்ம கிறிஸ்தவர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, சாத்தானுடைய தந்திரங்கள். அதில் முக்கியமான ஒரு தந்திரம் என்னன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நமக்கு கிடைக்க வேண்டிய பெஸ்ட்டான காரியத்தை தடுத்துட்டு செகண்ட் பெஸ்ட்டான காரியத்தை கொடுத்துருவான். அவன் என்ன பண்ணுவான்னா, தேவன் கொடுக்க நினைக்கிற ஆசீர்வாதமோ தேவனுடைய வார்த்தையோ அவருடைய சித்தமோ நம்ம செய்ய விடாம, அதெல்லாம் நீ செய்ய தேவையில்லப்பா, இது இருக்குல்ல, நீ இதை செய், இதை செஞ்சாலே போதும், தேவன் உன் மேல அன்பா இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கிடைக்க வேண்டிய பெஸ்ட்டை தடுத்துருவான். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நீங்க பார்த்தீங்கன்னா, கிறிஸ்தவர்கள் நிறைய பேர் நம்ம சர்ச்சுக்கு போகிறது உண்டு, காணிக்கைகள் கொடுக்கறது உண்டு. சாத்தான் என்ன பண்ணுவான்னு நீங்க பார்த்தீங்கன்னா, நீ தான் சர்ச்சுக்கு போறியப்பா, நீ தான் வந்து காணிக்கை கொடுத்துற, தசமா கொடுக்குற, ஊழியத்தெல்லாம் தாங்குற, கண்டிப்பாக உனக்கு நித்திய ஜீவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட என்ன பண்ணுவான், ஒரு விதையை போட்டுருவான். நம்மளும் அதை நம்பிடுவோம். நம்பிட்டு என்ன பண்ணுவோம், நம்ம வந்து இதை மட்டும்தான் செய்வோம். ஆனால் நம்ம வசனத்தை தியானிக்கிறது இல்லையே. ஏன்னா வசனத்துல என்ன போட்டிருக்குன்னா, நீங்க யோவான் பதினேழு மூணு நீங்க வாசிச்சு பார்த்தீங்கன்னா, ஒன்றான மெய்தேவனாகிய உம்மையும் நீர் அனுப்பினவராகிய இயேசு கிறிஸ்துவையும் அறிவதே நித்திய ஜீவன். நம்ம எப்படி நித்திய ஜீவன் பெற்றுக்கொள்ள முடியும்னா, நம்ம கொடுக்குற காணிக்கையினால, சர்ச்சுக்கு போறதுனால, ஊழியங்களை தாங்கிறதுனால நம்ம நித்திய ஜீவனுக்குள்ள போக மாட்டோம். அது வந்து செகண்ட் பெஸ்ட், அது நம்ம பண்ணணும், அது செகண்ட் பெஸ்ட். ஆனா கரெக்டான காரியம் என்னன்னா, நம்ம இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவுல வளரணும், பிதாவை அறிகிற அறிவுல வளரணும். அப்பதான் நம்ம என்ன பண்ண முடியும், நித்திய ஜீவனை நம்ம சுதந்திரத்துக் கொள்ள முடியும். அப்படி இல்லைன்னா நம்ம என்ன பண்ண முடியாது, நித்திய ஜீவனுக்கு போகாம நம்ம நேரா நரகத்துக்கு தான் போவோம். அதுதான் வசனம் சொல்லுது இல்லையா, நம்ம முதல்ல தேவனை அறியணும், இயேசு கிறிஸ்து யாரு நமக்கு தெரியணும், பிதா யாரு நமக்கு தெரியணும். அந்த ஒரு ஒரு இன்டிமேட் ரிலேஷன்ஷிப் இல்லையா. எப்படி வந்து ஒரு மனைவிக்கு வந்து கணவனை பத்தி எல்லாமே தெரியும் இல்ல, அது எப்படி தெரியும்னா நாள் போக போக தான் தெரியும். திருமணமான உடனே வந்து அந்த கணவனை பத்தியோ மனைவியை பத்தியோ அவங்களுக்கு தெரியாது. ஆனா அந்த திருமணமாகி கொஞ்சம் நாள் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்கா கணவர் நடந்து வர சவுண்டு வச்சே சொல்லிடுவாங்க கணவர் எப்படி இருக்கிறாருன்னு சொல்லி. அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து நம்ம கடவுள்கிட்ட இருக்கணும். ஏன்னா நம்ம எலியாவை பார்க்கிறோம், எலியா வந்து குகைக்குள்ள இருக்கிறாரு, நிறைய சத்தங்கள் கேட்குது. ஆனா கடவுள் எந்த சத்தத்துக்குள்ள இருக்கிறாருன்னு சொல்லி கரெக்டா கண்டுபிடிக்க முடியுது. ஏன்னா அவர் வந்து கடவுளுக்கு முன்னாடி நிற்கிறவர், அதனாலதான் அவரால் சத்தத்தை கேட்க முடியுது. நல்லா நீங்க ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு இன்னும் நல்லா புரியணும்னா, ஆதியாகமத்துல ஆபிரகாமோட வாழ்க்கையில பார்க்கிறோம். ஆபிரகாம் வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூத்தொன்பது வயசாகுது. தேவன் வந்து தொண்ணூத்தொன்பது வயசுல வந்து பேசுறார், நான் உனக்கு சாராள் மூலியமா ஒரு குமாரனை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். உடனே நீங்க பாத்தீங்கன்னா ஆபிரகாமுக்கு வந்து சிரிப்பு வந்துடும். நான் உங்களுக்கு வசனத்தை வாசிக்கிறேனே, ஆதியாகமம் பதினேழு பதினேழு. அப்பொழுது ஆபிரகாம் முகங்குப்புற விழுந்து நகைத்து, நூறு வயதானவனுக்கு பிள்ளை பிறக்குமோ, தொண்ணூறு வயதான சாராள் பிள்ளை பெறுவாளோ என்று தன் இருதயத்திலே சொல்லிக்கொண்டு. ஆபிரகாம் வந்து சிரிக்கிறார். கடவுள் வந்து எழுபத்தஞ்சு வயசுல கூப்பிட்டாரு, அப்ப குழந்தை